திரு Tamilmani, ஒரு பக்கம் திமுக சூளுரைத்து அவங்க இன்னைக்கு ஏறக்குறைய தொடங்கிட்டாங்க. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி பாதி தொகுதிகளை கவர் பண்ணிட்டு டெல்லி வரைக்கும் போயிட்டு வராரு. எப்படி பார்க்குறீங்க ரெண்டு நகர்வுகளையும்?
சார், இவங்க ஒரு முப்பெரும் விழா மாநாடு போடுறதுங்கிறது அவங்க பொதுவாக எல்லா ஆண்டுகள்லையும் எல்லா கட்சியும் அது பஸ்கி தண்டால் எடுக்கிற மாதிரி ட்ரிம்மாக வச்சுக்கிறது பார்ட்டியை எல்லா கட்சிகளும்.
வழக்கமாக ஆண்டுதோறும் செய்கிறது. ம் ம் ம்
அப்போ தான் அவன் சீட்டு கேட்கக்குள்ள ஏய் மாநாட்டுக்கு வந்து எத்தனை பஸ்ஸில் ஆள் கூப்பிட்டு வந்து நீன்னு கேட்கலாம்.
ம்
அவன் 7 பஸ்ஸும் ஆமாண்டா நம்பர் இருக்குடா, ஒரு பஸ்ஸில் 11 பேர், ஒரு பஸ்ஸில் 3 குழந்தைங்க, இதனடா கூட்டி வந்த நீ, இதுக்கு சீட்டு கேட்குறியா?
ம்
எல்லா கட்சிக்கும் நான் திமுக அண்ணா திமுகலாம் பிரித்து பேச, இது ஒரு ரெகுலர் எக்ஸசைஸ்.
சரி.
அதை அவங்க தொடர்ந்து செய்கிறாங்க. அதை தவறு சொல்கிறதுக்கெல்லாம் அதில் ஒன்று பாராட்டுறதுக்கும் ஒன்றும் இல்லை. அவங்க கட்சியை அவங்க தான் தண்டால் பஸ்கி எடுத்திருக்காங்க, பாராட்டு, நல்ல விஷயம்.
ம் ரைட்.
அதில் வேற ஒன்றும் எனக்கு அதில் வேறு ஏதாவது கேட்குறதுனா கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ம்
பட் இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதில் ஒன்று இதாக தோணலை.
சரி.
ஒன்று,
ம்
இந்த அரசியல் நகர்வுகளை பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்காக நான் அடிப்படையில் கருத்து பெரிய அளவுக்கு மாறுபடுறேன்.
ம் ம்
அநேகமாக என்னுடைய கருத்து, நான் எந்த கட்சியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும், குறிப்பாக உங்களுக்கு தெரியும்.
ம் தெரியும்.
இல்லை,
ம்
அதிமுக பாஜக கூட்டணி அநேகமாக இல்லை என்று நான் கருதுகிறேன் சார்.
இல்லையா
நான் கருதுகிறேன் சார். அந்த ஏன்னு கேளுங்க, நான் காரணம் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அவங்க 100 சீட்டு கேட்குறாங்க
பிஜேபி 100 சீட்டு கேட்குறாங்களா?
அப்படின்னு சொல் ஊடகங்களில் வரும். எனக்கு நான் என்ன சார் கண்டேன் தெரியாது எனக்கு.
சரி. ம்
என்னை பொறுத்தவரை அவர்களை நான் அறிந்து வைத்திருப்பது என்பது 10 சீட்டு கூட தனியாக நின்று ஜெயிக்க முடியும்.
ம் ம் ம்
அதிமுக 10 சீட்டு ஜெயிக்கும்.
ம்
நான் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக தான் சார் சொல்கிறேன், ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு எதுவும் நான் பேசலை.
ம்
100 அவங்களுக்கு 100 கிடைக்காதுன்னு தெரியும், அப்போத்தான் 60 கொடுப்பாங்க.
ம் ம்
ஒரு பார்கையில் சகஜம் இது.
ம் ம்
ஆனால் 100க்கும் தகுதி இல்லை, 60க்கும் தகுதி இல்லை. கொஞ்சம் ஓட்டு வாங்குகிற டிடிவி கூட இருந்தார், அவர் இப்போ கிடையாதுன்னு சொல்லிட்டார்.
ம்
ரெண்டுமே கிடையாதுன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டார். அவருக்கு ஓடி ஆடி கொஞ்சம் சவுண்டு விட்டு கிவுண்டு விட்டு இவங்களை திட்டி அவங்கள திட்டி பேசக்கூடியவர், நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன், விவசாயம் பார்க்குறேன், மனைவியோட சேர்ந்துன்னு ஒதுங்கிக்கிட்டார்.
ம்
இதுதான் இன்றைய தமிழ்நாட்டு பாஜக. இதை கூட்டணியில் சேர்த்து அது அப்படி ஒரு முடிவு வருமானால் துரதிருஷ்டமானதுன்னு நான் கருதுகிறேன்.
ம்.
அநேகமாக அதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. Number 1, part 1.
சரி.
பார்ட் 2, தமிழ்நாட்டில் ஒரு 10 பேர் இந்த தடவையே விட்டுட்டோம்னா நாம் சாவர வரைக்கும் மந்திரியாக முடியாதுங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க.
அதிமுகவில் இருக்கிறவங்க.
நான் சொல்லலையே எப்படி தமிழ்நாட்டிலன்னு நான் சொன்னேன், எல்லா கட்சியிலையும்.
இப்போ யார் சொல்கிறீங்க? யார் சொல்கிறீங்க? ம்.
நான் இப்போ வேணால் பேர் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பயமே லைஃப்பில் கிடையாது எனக்கு.
சரி சரி. ம்
செல்வ பெருந்தையை நான் முதலே சொல்லியிருக்கிறேன்.
ம்
கார்த்தி சிதம்பரம் இன்னைக்கு பேசியிருக்கார்.
ம்.
நாங்கள் 67லேருந்து எதிர்கட்சியாக இருக்கிறோம், திமுகவில் இருக்கிறோம், எங்களை மந்திரி கொடுக்க சொல்லு.
சரி,
நான் சொல்கிறது பாயிண்டை புரிஞ்சுக்கோங்க.
புரியுது.
மந்திரி கொடுக்க சொல்லு.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்க. ம் ம்.
அவர் இன்னைக்கு முதலே ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம். ம்
நாங்கள் ஏன் தோளில் தூக்கி சுமக்கணும், எத்தனை ஆண்டுகள் சுமப்போம் திமுகவை.
ம்
தொடர்ந்து செல்வ பெருந்தகை கொஞ்சம் காசு வச்சிருக்கிறாரு, எப்படியாவது மந்திரி ஆகணும், வயசாயிடுச்சு அவருக்கு.
ம். சரி.
மட்டும் இல்லை சார், ஒரு தலித் இயக்கத்தை சேர்ந்த 3 பேர், அந்த 3 பேருக்கு ஆசை வந்துருச்சு
ம் ம். சரி, அந்த அந்த எண்ணிக்கைகளை கடந்து இப்போ இதுதான் கடைசி தேர்தல் அவங்க இலக்கு வச்சு நிற்கிறாங்கன்னு சொல்றீங்க.
மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்பு.
மந்திரி ஆகிறதுக்கு. சரி.
ஏன்னா கூட்டணி அரசியல் ஆட்சி வந்துன்னா தான் நான் மந்திரி ஆகலாம்.
ம். மந்திரி ஆக முடியலன்னா வாய்ப்பு இல்லை சொல்றீங்க.
ஆக அந்த அர்த்தத்தில் தான் நான் சொல்றேன்.
ஓகே. இப்போ டெல்லிக்கு போய் EPS அமித்ஷாவை சந்திச்சுட்டு ஏறக்குறைய ஒரு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் முடிஞ்சிருச்சு
அப்படின்னு யார் சொன்னா?
அப்படின்னு தகவல் தான் வந்துகிட்டு இருக்கு.
மன்னிச்சுக்கோங்க, அந்த தகவல் யார் சொன்னா சார்?
இல்லை, தகவல் தான் வந்துகிட்டு இருக்கு.
யார் சார்? ஏடிஎம்கே காரவங்க யாராவது சொன்னாங்கன்னா
யாருன்னா என்னங்க, எல்லாரும் சோர்ஸில் தான் சொல்ல முடியும். ரிப்போர்ட்டர் சொல்லுவாங்க, எங்களுடைய செய்தியாளர்கள் சொல்லுவாங்க.
அந்த ரிப்போர்ட்டில் சித்தப்பா மகன், அந்த ரிப்போர்ட்டுடைய சித்தப்பா மகன் கூட இருந்தா நான் பேசக்குள்ள யார் வேணா அவுத்துடலாம்.
ம்
இந்த பாருங்க, கிடையவே கிடையாதுன்னு இப்போ எடுத்து காமிக்கட்டுமா உங்களுக்குன்னா?
ம். என்ன கிடையாது? என்ன காமிப்பீங்க?
அதிமுகவும் பாஜக கூட்டணி கிடையாது.
ம்.
இப்போ எடுத்துக்கு போனா காமிக்கிற எடுத்துலாம்.
என்ன கிடையாது? யார் சொன்னா?
இதே மாதிரி தான் இப்போ நீங்கள் ரிப்போர்ட்டு நீங்கல்ல, இதில் இருக்கு.
ம் ம் ம்
நீங்கள் சொன்னது வாய் ரிப்போர்ட்டு, நான் அதை வச்சிருக்கேன் படத்தோட, கிடையவே கிடையாது.
ம் ம் ம்
இதெல்லாம் அவர் சொல்லலை, அவர் ப்ரெஸ் மீட்டு அவர் ஏன் பார்க்க போனார் முந்தா நாளே சொல்லிட்டேன் உங்களுக்கு, திருப்பி நான் ரிப்பீட் பண்ணுறேன்.
ம்
நீங்கள் இப்போ கேட்டாங்க எதுக்கு பார்க்க போனார், அவங்க கட்சி கிடையாது, கட்சி விவகாரம் இல்லைங்க.
ம். ஆமாம், கட்சி விவகாரத்துக்கு எதுக்கு அங்கே போகணுன்னு கேட்குறாங்க. ஆ
ஒருத்தர் போய் 10 நாளில் எனக்கு கெடு கொடுத்துருக்கேன் அவருக்குன்னு பார்த்துட்டு வந்தார்.
சரி,
ஐயா 10 நாள் அதான் நான் உங்கள்கிட்ட முந்தா நாளே தகவலை சொன்னேன்.
சொன்னீங்க.
அதுக்கு தாங்க இந்த தேதியில் ஒரு கரெக்டாக 10 நாள் முடிஞ்சு வர்றேன்.
ம் ம்
அது மட்டும் இல்லைங்க, அமித்ஷா அவர் சொல்லிட்டார், கட்சியை விட்டு எடுத்தால் கூட நான் அமைதியாக இருப்பேன்.
ம் ம் ம்.
உண்டா இல்லையா? செங்கோட்டையன் சொல்லிட்டாரு, என்னை கட்சியை விட்டு எடுத்தாலும் கூட அது கட்சியில் தான் இருக்கார் அவர்.
கட்சியில இருந்து நீக்கல.
அவர் சொல்றார், எடுத்தா அமைதியாகத்தான் இருப்பேன்.
புரியுதுங்க, புரியுது. சரி.
அமித்ஷா போதுமா, கட்சி என் கண்ட்ரோலில் இருக்கு.
அதை நேர்ல போய் தான் சொல்லணுமா?
சார், சில விஷயங்களை ஃபோனில் சொன்னால் பல பேர் காதில் விழலாம், ஒட்டு கேட்க முடியும்.
ம்
சில விஷயங்களை ஒரு மரியாதை காரணமாக இது கிட்டத்தட்ட சேலஞ்ச்.
ம்
நானாக இருந்தால் நேரில் தான் சார் போய் சொல்லுவேன்.
ம்
ஏன் இப்போ ஃபோனில் கேட்கக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம்.
ம்
ஏன் விமானத்தில் போகணும், ஏன் காரில், இதெல்லாம் மன்னிச்சிருங்க
இல்லைங்க, இப்ப போய் சந்திக்கிறதே வந்து அதிமுகவை ஏன் அமித்ஷாவிடம் கொண்டு போய் நிறுத்துறீங்க? இப்ப திரு ஸ்டாலின் கேட்கிறாரு, அண்ணாயிசம்ங்கிறது வந்து அடிமைசமா மாறி இன்னைக்கு அமித்ஷா சரணம்ங்கிற அளவுக்கு வந்துருதுன்னா.
சார். செங்கோட்டையன் கொண்டு போய் நிறுத்திட்டார். செங்கோட்டையன் கொண்டு போய் நிறுத்திட்டார்.
சரி,
நான் இதில் போய் ராமரை பார்க்குறேன்னு அவரை பார்த்துட்டு வந்துட்டார்
நான் என்ன சொல்றேன், ஒன்றும் இல்லைங்க. அப்படி செங்கோட்டையை நிறுத்திட்டார்னா நிறுத்தின செங்கோட்டையனை நீக்கிருங்க, அமித்ஷாவுக்கு போன்லேயே பதில் சொல்லுங்க.
சார். அவர் இல்லை இல்லை இல்லை,
எதுக்கு வந்து செங்கோட்டையனையும் கட்சியில வச்சுக்கிட்டு அமித்ஷாவை நேர்ல போய் பார்த்து இந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டிய தேவை என்ன?
அவரை தட்டி செங்கோட்டையனை ஒரு தவறும் இல்லை சார். ஒரு நான் அன்னைக்கே சொன்னேன் உங்ககிட்ட
தவறுன்னு சொல்லல சார். நான் என்ன சொல்றேன், இந்த விமர்சனங்களுக்கு ஏன் நீங்க வந்து அவல் போடுறீங்க?
சார், ஒவ்வொன்றையும் இப்போ டிவிக்காரன் பத்திரிக்கைக்காரன்லாம் கேட்டுக்கிட்டு தான் காரியம் பண்ணணும்னா அவன் தலைவனே இல்லை சார். யாரும் EPS மட்டும் இல்லை, யாரா இருந்தாலுமே சார்.
எங்களை கேட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லைங்க, இருங்க, இந்த விமர்சனத்துக்கு ஏன் இடம் கொடுக்குறீங்கன்னு கேட்கிறேன், அவ்வளவுதானே?
அவருக்கு வாய் தானே சார், எது வேணா பேசுங்க. நான் நேராக போய் சொல்லணும்னு அவர் நினைக்கிறார்.
ஒண்ணும் இல்லைங்க. சரிங்க, போட்டோம்.
அதுல என்ன தப்புன்னு நீங்க சொல்லுங்க, மன்னிச்சுக்கணும்.
தப்புன்னு சொல்லலைங்க.
நீங்க ஒரு பத்திரிகையாளரா நேரா போனதுல இந்த தவறுன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
நான் தவறுன்னு திரு தமிழ்மணி தவறுன்னு யாரும் சொல்லல. இப்ப விமர்சிக்கிறதுக்கு ஏன் இடம் கொடுக்குறீங்க?
அவ்வளவுதாங்க.